கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல்வாய்ப்புக்காக நன்றியுள்ளவனாயிருக்கிறேன். இந்த நாளிலே அடியேன் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெந்தெகொஸ்தே நாள். பெந்தெகொஸ்தே என்றால் ஐம்பதாம் நாள் என்று அர்த்தம். இது ஒரு அனுபவம் மாத்திரமே. சில நாட்களுக்கு முன் நாம் பெந்தெகொஸ்தே நாளை அனுசரித்தோம். எங்கள் சபையில் ஒரு ஊழியர் அந்நாளை குறித்து புரிந்ததை புரியாத மாதிரி ஏதேதோ உளறி கொட்டினார். எனக்கு அதை கேட்கவே முடியவில்லை. அதன் தாக்கத்தினால் தான் இந்த பெந்தெகொஸ்தே நாளை குறித்து எனக்கு புரிந்த வகையில் சிறிய விளக்கத்தை சொல்கிறேன். ஆவியானவர் ஏற்கனவே நமக்குள் இருக்கிறார். அதாவது மண்ணினாலே ஆதாமை உருவாக்கி ஆதியாகமம் இரண்டாவது ஏழாம் வசனத்தில் ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். அப்பொழுதே அவனுக்குள் ஆவியானவர் வந்து விட்டார் என்கின்றனர். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ யோவான் பதினைந்து இருபத்தாறிலேயே பிதாவிடத்திலிருந்து புறப்படுகிறவனுமான சத்திய ஆவியாகிய தேற்றவாளன் என்றும், பதினான்கு இருபத்தாறில் பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து என்றும் கூறுகிறார். நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ துவங்கினார். பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமா இறங்கினதினால் ஒரு ஆ ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல சிங்கத்தை கிழித்து போட்டான் என்றும், ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை எடுத்துக்கொண்டு அதனாலே ஆயிரம் பேரை கொன்று போட்டான் என்றும் வாசிக்கிறோம். இது எவ்வாறு? கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்குள் பெலனா இருந்தபடியினால் தானே. அப்போஸ்தலர் மூன்று ஆறு ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்திலே தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷன் தேவாலயத்தின் வாசல் அண்டையிலே அமர்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவனை பேதுருவும் யோவானும் அவனை கண்டு நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீ நெழு எழுந்து நட என்ற பொழுது உடனே அவன் கால்களும் கரங்களும் பலன் கொண்டன. அதன் பின் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே யோப்பா பட்டணத்திலே மரித்து போன தொற்காள் என்ற சீசியை உயிரோடு எழுப்பினதெல்லாம் எப்படி? முன்பு மத்தேயு பதினேழு பதினைந்திலே பிசாசினால் சோ பாதிக்கப்பட்டு பைத்தியமான ஒருவனை சீசர்கள் சொஸ்தப்படுத்த முடியவில்லை. ஆனால் இப்பொழுது எப்படி என்றால் இயேசு சொன்னார், லூக்கா லூக்கா சுவிசேஷத்திலே இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பதிலே நீங்களோ உன்னதத்தில் வரும் பலனால் என்றார். அப்போஸ்தலர் ஒன்று எட்டிலே பரிசுத்த ஆவி உங்களுக்கு வரும்போது நீங்கள் பலன் அடைந்து என்றார். இவைகள்லாம் எப்படி என்றால் இயேசு உயிர் தெழுந்த ஐம்பதாவது நாள் சீசர்கள் எல்லாம் எருசலேமிலே இயேசு கட்டளையிட்டபடி மேல் வீட்டறையிலே ஒருமனப்பட்டு காத்திருந்த பொழுது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு பிறகு அந்த ஆவியான பலத்தினால் வந்ததே வந்ததே மாத்திரமல்ல, யோவான் பதினாறு எட்டிலே அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்றார். அப்படியானால் ஆதாம் பெற்ற ஆவி காயினுக்குள் எப்படி இல்லாமல் போயிற்று? போய் அவன் கொலைகாரனானான். ஆகவே பரிசுத்த ஆவி ஒரு விசுவாசி பெற்றுக்கொள்வது மிக மிக அவசியமாயிருக்கிறது. மேலும் யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே இயேசு நிக்கொதேமு எனப்பட்ட பரிசேயனிடம் கூறும் பொழுது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்றார். ஆகவே தான் முன்மாதிரியாக இயேசுவும் யோவானால் யோர்தானிலே ஞானஸ்நானம் பெற்றார். அதே நிக்கொதேமுவிடம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான் என்றார். ஆம், இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே தேவ ஆவியானவர் புறாவை போல் இறங்கி அவர் மேல் அமர்ந்தார். இவைகளெல்லாம் நமக்கு முன் மாதிரியாக இருக்க வேண்டும் என்று மனுஷகுமாரனாக வந்த இயேசுவும் நடத்தி காட்டினார். இப்படியாக வசனம் தெளிவுபடுத்த நாமோ யெகோவாவை மூன்று ஆள் தத்துவமாக பிரித்து ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு கூட்டமாக பிரிந்து அந்த மூன்றில் ஒருவரையே துக்கப்படுத்தியும் நம் ஆத்துமாவை வேதனைப்படுத்தியும் எதிராளி சந்தோஷப்படுத்தி போய்க் கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்தவனின் கோல் என்னவென்றால் பரலோகம் செல்வதே என்று கூறிக்கொண்டு பேசிக்கொண்டும் ஒரு சில ஊழியர் தவறான போதனைகளில் சிக்கி யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்று ஐந்து வசனத்தை தைரியமாக கடந்து போகிறோம். ஒருவனும் நமக்கு போதிக்காதபடி நிக்கொதேமுவிடம் பேசிய தேவ மைந்தன் நம்மோடு பேசி உணர்த்தி அவர்கள் மூவரும் ஒன்றாக இருப்பது போல நாமும் தேவனோடு அவர் குமாரனோடு சத்திய ஆவியாகிய தே தேற்றரவாளனும் ஒன்றாக இணைவோமாக. அல்லேலூயா. முடிவாக மத்தேயு பத்து இருபத்தைந்து இருபதாம் வசனத்தின்படி, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களில் பேசுகிறவர் என்கிற வசனத்தின்படி இதை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா.